சற்று முன் வந்த மிக மிக ஒரு முக்கியமான தகவல் தாங்க. செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அவர் மயக்கம் போட்டிருக்கதா வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்திருக்குங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டு அங்கேருந்து நெஞ்சு வலி வந்ததுனால அவருக்கு 3 அந்த இரத்த குழாய்கள்லாம் அடைப்பு ஏற்பட்டுருந்துச்சுங்க. அந்த அடைப்புகள்லாம் சரி செய்ய வந்து பார்த்திங்கன்னா ஓமந்தூர் அரசு மருத்துவமனையிலேருந்து காவேரி மருத்துவமனைக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க. இது முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்ற கட்டுப்பாட்டில் தான் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா 21ஆம் தேதி அவருக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை பண்ணியிருந்தாங்க. இந்த பைபாஸ் அறுவை சிகிச்சையில் 90% வந்து பார்த்திங்கன்னா கிரிட்டிக்கல் கண்டிஷனில் தான் நாங்கள் பண்ணோம் அப்படின்ற மாதிரி வந்து காவேரி மருத்துவமனையோட டாக்டர்ஸ் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதிமுகலேருந்து அது திமுகவோட மருத்துவமனை, அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா கொஞ்ச நாட்கள் அப்படியே வந்து போயிடுச்சுங்க. அப்படியே போனதுனால வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதெல்லாம் வந்துச்சு, அதாவது விசாரணைகளும் இல்லாமல் இருந்தது. இப்போ அமலாக்கத்துறையினர் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அதுதான் ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சில்ல, எங்களுக்கெல்லாம் டைம் வந்துடுச்சு, நாங்கள் விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலையே நேற்று வந்து நன்கன்றாக வந்து பார்த்திங்கன்னா 4 மணி 5 மணி அளவில் கண்ணெல்லாம் திறந்தார், அவர் இயல்பு நிலைக்கு வந்துட்டார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவின் அமைச்சர்கள் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் என்ன ஆனது அப்படின்னா அவருக்கு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் மயக்கமான ஆயிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது காவேரி மருத்துவமனையிலேருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பொறுத்திருந்தாங்க பார்க்கணும். ஏன்னா அவருக்கு 4 தமனிகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரத்த ஓட்டங்கள் சீராக இல்லை அப்படின்றாங்க, ரத்த குழாய் வெடிப்பு அந்த நாள் பிரச்சனைகள்னால அந்த இசிஜிலாம் போட்டு பார்க்கல அவங்க ஃபஸ்ட்டு வந்து 3 ரத்த குழாய்களில் தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி காவேரி மருத்துவமனை சொல்லியிருந்தாங்க. பிறகு வந்து பார்த்திங்கன்னா 4 தமனிகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டங்கள் இல்லாதனால அந்த 4 தமனிகளுமே அறுவை சிகிச்சை பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். இது கிட்டத்தட்ட 90% கிரிட்டிக்கல் கண்டிஷனில் தான் பண்ணோம், எங்களுக்கு இந்த கேஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இல்லை அப்படின்ற மாதிரி காவேரி மருத்துவமனை சொல்லியிருக்காங்க. இதனால் காலையில் அவர் மயக்கம் போட்டதுனால என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி தெரிலைங்க. பொறுத்திருந்து பார்க்கலாங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு. திமுக அமைச்சர்கள் தான் யாராவது உண்மையை இனிமேல் சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். இன்னும் பத்திரிகை வாயிலாக இன்னும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இன்னும் வெளியிடாமல் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.